சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோயிலில் 15 ஆண்டிற்கு ஒருமுறை லட்சார்ச்சனை விழா நடைபெறும். அந்த வகையில் இந்தாண்டிற்கான லட்சார்ச்சனை விழா இன்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் உள்ள அம்மன் ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது சமயபுரம் மாரியம்மன் கோயில் ஆகும். இந்த கோயிலில் இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களை காக்கவும், நோய் நொடிகள் இல்லாமல் மக்கள் வாழவும், ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கவும், அனைவருக்கும் சகல சௌபாக்கியம் கிடைக்க வேண்டியும் கடந்த 15 ஆண்டுகளுக்கு பின் இன்று ஏகதின லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. இதனையொட்டி கோயில் கொடிமரம் அருகே உற்சவ அம்மன் தங்ககவசம் அணிவிக்கப்பட்டு தங்ககமல வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் அறங்காவலர் குழு தலைவர், கோயில் இணை ஆணையர் கல்யாணி உத்தரவின்படி கோயில் மணியக்கார், குருக்கள் மற்றும் கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
சர்வவியாதிவித்வம்யே நமः, சர்வமந்திரவாரிண்யே நமः, அக்ரகர்யாய நமः, அச்சிந்தியரூபாய நமः.
हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति एकदा ब्रह्मणो वदति।